Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன டிப்பு, ரொம்ப எளிமையான டிப்போடு தான் வந்திருக்கேன். உங்க பணப்பெட்டியில நீங்க என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு பொருட்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ, வில்வ இலை, அப்புறம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம். இந்த அஞ்சு பொருட்களையும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை சூரிய உ- உதயத்திற்கு முன்னாடி எழுந்து, இல்லை ஆறு ஆறு டு ஏழு, அது கூட நல்ல டைம். அந்த ஆறு டு ஏழு டைமில் எழுந்து உங்கள் பணப்பெட்டியில் அம்மா நிறைய பணம் கொண்டு வந்து தாங்க, இந்த பணத்தை ஈர்த்து கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு அதை பண்ணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிட்டே வந்தால் செல்வத்துக்கு எந்தவித தட்டுப்பாடும் இருக்காது. அப்படி பணம் வந்து கொட்டும். மல்லிகை பூக்கே ஒரு விதமான ஈர்ப்புத்தன்மை உண்டு இல்ல, வாசமான பொருள். பச்சை கற்பூரம் கேட்கவே வேண்டாம், அத்தனை நல்லது பச்சை கற்பூரம். சந்தனம் அதுவும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வில்வ இலை, அதுக்கு அவ்வளோ வில்வ இலை எடுக்கும்போது மூணு இலையா இருக்கணும், ரெண்டு ஒன்று அப்படிலாம் வைக்கக்கூடாது. மூணு இலையா இருக்கக்கூடிய வில்வ இலை இதை இதை வச்சிடணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பெரும் அளவில் உங்களுக்கு ஏலக்காய், ஏலக்காய் மகாலட்சுமிக்கு உரியது. முடிஞ்சா அன்னைக்கு ஏலக்காய் உங்களுக்கு இருக்கு, அஃபோர்ட் வாங்க முடியும் அப்படின்னா குட்டியா ஒரு ஏலக்காய் மாலை கூட பண்ணி உங்க மகாலட்சுமிக்கு வைக்கலாம். நம்ம ஏன் காலையிலேயே வைக்கணும்னா, உதயமாகும் போது நல்ல செல்வ செழிப்போடு நல்ல குரோத், வளர்ச்சி கிடைக்க வ வர்றதுக்கு இது ஒரு பெருமளவில் உதவும். அதனால இந்த பரிகாரத்தை நீங்க வாரா வாரம் ஒரு ஆறு டு ஏழு அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. ஐந்து பொருட்கள் தான் தேவை. மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை. இந்த ஐந்து பொருட்களையும் அழகா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு மஞ்சள் கலர் துணியோ இல்ல பச்சை கலர் துணியோ எடுத்துட்டு அதுல இதை போட்டுட்டு சும்மா கட்டி அதுல போடலாம். இல்ல அப்படியே போடுறாங்கன்னா அப்படியும் போடலாம். வார வாரம் இது சேஞ்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ஆறு டு ஏழு.